ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை பொரியல் தாங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி பண்ண போகிறோம். அது ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெய் கடாயில் ஊற்றிக்கிறோங்க. இதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கிறோம். இது தாளித்து வரட்டும். இப்போ வந்து நம்ம 2-3 வர மிளகா, 3 மிளகா போட்டுக்கோங்க. கிள்ளி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் வணக்கிட்டு அப்படியே வந்து நம்ம ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத இதை போட்டு வதக்கி எடுத்துக்கலாங்க. இதை நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்புறம் வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து நல்லா வாஷ் பண்ணி கழுவி கீரை வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கலாங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டும் கூட, அது கூட சத்தும் கூட. முருங்கைக்கீரை வந்து நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறப்போ ரொம்ப நிறைய நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குங்க. இது வந்து அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. நான் இப்போ வந்து முருங்கைக்கீரையை நல்லா கழுவி அலசி எடுத்து இதில் போட்டிருக்கேங்க. தண்ணி நீங்கள் வடிச்சிட்டு புழிஞ்சு போட்டுக்கோங்க. தேவைப்படுறப்ப நம்ம தண்ணி தெளிச்சு விட்டு நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ நம்ம இருக்கிற முருங்கைக்கீரையெல்லாம் போட்டாச்சுங்க. இது ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இப்போது இந்த முருங்கைக்கீரை வந்து வதங்கி வரணுங்க. இப்போ இது வந்து ஒரு பெரட்டு பரட்டினதுக்கப்புறம் நம்ம வந்து லேசாக தண்ணி தெளித்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிறோம். ஏன்னா இதை அடி பிடிச்சிரும், அதுக்காகத்தான். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது கொஞ்சம் போட்டோன்னே இப்படி சுருங்கி வந்துருங்க, கொஞ்சமாக போயிடும். அதுக்கப்புறம் தாங்க நம்ம உப்பை போடணும், இல்லைன்னா தெரியாது நம்ம எந்தளவுக்கு உப்பு சேர்த்துறோங்கிறது. இப்போ இதை எல்லாமே நம்ம பரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம வாரத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி முருங்கைக்கீரை சேர்த்துறப்போ நமக்கு வந்து எல்லா விதமான சத்துக்கள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போது நம்ம இது வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாங்க. இது ஒரு 10 to 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்து வரட்டும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. இப்போ இது நல்லா வெந்து வந்திருக்கு, முக்கால்வாசி வெந்து வந்திருக்கு. ஏன்னா கொஞ்சம் வெந்து வந்தோடனே நம்ம தேங்காய் பூ போட்டு இறக்கி வச்சிடலாங்க. இது ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. இது ரொம்ப கஷ்டமான ரெசிபிலாம் இல்லைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நம்ம முருங்கைக்கீரையை இது ஒரு தடவை பரட்டி விட்டுக்கலாங்க. தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் இந்த மாதிரி பரட்டி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணால் போதுங்க. இப்போ இந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம எல்லா வகையான வெரைட்டி ரைஸ்க்கு, சாம்பாருக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க.